டேய் ஜாங்கிரி மூக்கா, ஒரு ஜோக் சொல்லிட்டானா? சொல்லு ஜோக் சொல்லிட்டேன். ஏம்மா ஒலிதா, டேய் ஒலிதா ஒலிதா டேய். இனிமே ஜோக்கு கேட்கணும் இந்த பக்கம் வந்த நல்லா வேலை செஞ்சு உன்னையம்பா வேலையை விட்டு எடுத்தாங்க. மேனேஜர் கிட்ட போயிட்டு சிம்பிளா ஒரு கேள்வி தான் கேட்டேன். எல்லா வேலையும் எங்களை செய்ய சொல்லிட்டு நீ என்ன புரிஞ்சதுக்கா இருக்கிறான்னு கேட்டேன். யூஸ் பண்ண முடியாத ஒரு பையன் இருப்பா. என்ன பையன் தப்பாப்பா?
அஞ்சு மணி வாக்குல உன் வீட்டு பக்கம் வரேன்னு சொன்னவ மணி ஆறாவது இன்னும் காணமே, எங்க போயிருப்பா? ஒரு வேளை முன்சாமியை கூட்டிட்டு மூணாருக்கு போட்டாலோ? சே சே, அப்படிலாம் இருக்காது, வருவான், வெயிட் பண்ணுவோம்.
என் பொண்ணு தெருவில் இருக்கிற ஒரு நாய்க்கு கட்டுவனே தவிர உனக்கு கட்ட மாட்டேன். ஆமா, இவன் எதுக்கு நிக்கிறான்? அதான் சொன்னீங்கல்ல கட்டுவனே, அதான் பொண்ணு கேட்டு நிக்கிறான்.
இல்ல எனக்கு ஒண்ணு புரியல. நம்ம தூங்கும் போது இவங்க வந்து எழுப்புவாங்க, ஆனா இவங்க தூங்கும் போது வீடே அமைதியா இருக்கணுமா? இது எந்த ஒரு நியாயம்?
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். இவ்வளவு ஏன், ராஜராஜ சோழன் கூட போர்க்களத்தில் குதிரையிலே தூங்குவார். தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன அப்படியா?
இது என்னோட காலு, இந்த பக்கம் இருக்கிறது என்னோட காலு. என் கால் மேல நான் கால் போட்டுக்க, உன் மேலேயே போட்டுக்க.
பானிபூரி வாங்கி கொடுத்தா தான் நான் வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா வர மாட்டேன். டேய் அண்ணா ப்ளீஸ்டா, அட்லீஸ்ட் பேல் புரி அது வாங்கி கொடுடா. டேய் அண்ணா எனக்கும் ஒரு காலம் வரும்டா, அன்னைக்கு இருக்கடா அவனுக்கு சோம்பம் பொடி தலையா. Merry Christmas. என்ன ப்ரோ, கிறிஸ்மஸ்க்கு என்ன பிளானு? ஒரு பிளானும் இல்லை ப்ரோ, சும்மா வீட்டில தான் இருக்கணும். சூப்பர் ப்ரோ, நானும் அதான் பிளான் பண்ணியிருக்கேன். வீட்டில் பிரியாணி செய்வாங்க, நல்லா சாப்பிட்டு தூங்க போறேன் ப்ரோ அன்னைக்கு. அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு என்ன பிளான் கிறிஸ்மஸ்க்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏய் சுண்டக்கா பயலே, என்னையவே அட்டாக் பண்ண பாக்குறியா நீ? பிளிரிக்கிட்டு வந்தோன்னா பிச்சுக்கிட்டு போயிடுவேன் நாயே. ம், இன்னைக்கும் குளிக்கல. குளிச்சியா குளிச்சியா சொல்லு, குளிச்சியா? எதுக்கு இப்படி குளிக்காம நாரிட்டு தெரியற? என் மூஞ்சிலே முழிக்காத நீ. இவ்வளவு தூரம் சொல்றேன்.
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சியா அப்படி இருக்கு.
இந்த ரூமே வேகுது, நீ மட்டும் எப்படி நிம்மதியா தூங்குற?
கள்ளமில்லாத மனசு படுத்தோன்னு தூங்கிடுவேன். உங்கள மாதிரியா?
பொண்ணுங்க ஏன் மேக்கப் போடுறாங்க தெரியுமாப்பா? ஏன் போடுறாங்க? அவங்க இஷ்டம் அவங்க போடுறாங்கப்பா. மச்சான் கோழியை முட்டை போட்டு சொல்லு. தெரில, ஏன்னா அதுக்கு ஒன் டூ த்ரீ தெரியாது.
சாவு நாயே வெறுப்பேத்திக்கிட்டு படிடா படிடா, நல்லா படிடா. இந்த எக்ஸாம்லாம் வரும்போது தான் நீங்க புக்கை வச்சு படிக்கிறதை நான் பாக்குறேன். இது மாதிரி புக்கு எங்க இருக்குமோ, நீங்க எங்க இருப்பீங்களோ. சரி சரி, நான் சொல்லித்தரேன். என்ன படிக்கிறா? மேக்ஸா? டேய் மேக்ஸை படிக்கூடாதா, போட்டு பார்க்கணும். A square with B square all square. என்னப்பா புரிஞ்சுதா? டேய் நான் அது போல எடுத்து வச்சிட்டேன். இப்போ நான் புக்கு எடுத்தா ஒருவேளை நம்ம சொல்லி கொடுத்தது என்ன புரியலையா? சேச்சா அப்பெல்லாம் இல்லை, எங்களுக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அவள்தான். இது என்னது பிட்டுக்கிட்ட நான் ரெடி பண்றானே? சரி சரி இருக்கா இருக்குது. ஆ மூடி வச்சிட்டோம் பத்தியா? கண்டிப்பா நீ இந்த வாட்டி ஃபெயில் தான் போ, முட்டை தான்.
நீங்க குள்ளநரிய பாத்தீங்கன்னா உடனே குள்ளநரின்னு கத்துங்க. என்னது, நீங்க குள்ளநரிய பாத்தீங்களா? நாம எல்லாரும் அது கிட்ட குள்ளநரி திருடக்கூடாதுன்னு சொல்லணும். குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
என்ன சொன்னீங்க? நான் திருடறேனா?
குள்ளநரிய நாம எல்லாரும் தடுத்துட்டோம். ஈசாவோட கப் கேக்ஸ நாம எல்லாரும் சாப்பிடலாம்.
ஏம்மா இங்க வாமா. ஏம்மா ஏம்மா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா? யாரும்மா நீ?
நான் தான் செம்பா.
பித்தளை செம்பா வெள்ளி செம்பாமா? எப்படி கலாச்சாரம் பாத்தீங்களா?
ஐயோ.
பொண்ணுங்க ஜங்க ஜங்க பொண்ணுங்க ஜிங்க ஐயோ நடிக்காத முத்தப்பிள் ஜொன் ஜொன் ஜொக்கு பஜாலோ நடிக்காதடா. எனக்கு உங்ககிட்ட பேச இஷ்டமில்ல, என்னை போய் சிந்தவில்ல, என்னை பத்தி இஷ்டமில்ல. நான் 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 என்ன பேசிட்டே இருக்கா? இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி உள்ள பெட்டு அது இதுன்னு வாங்கி போட்டான். இந்த நான் எங்க ஒன்று தூங்குது பத்தியா? சி எங்க போனியா? டேய் தம்பி, டே ஆனந்தே, டே ஆனந்தே, செவிட்டு பையனுக்கு காதே கேட்க மாட்டேங்குது. டேய் பூஸ்திக்கு படுத்துட்டியா? டேய் டே எந்திரா. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வேற வரப்போகுது. நம்ம என்ன சாதிக்க போறோம் இந்த வருஷம்? வருஷம் வருஷம் ஏதாவது சாதிக்கணும்னு சொல்றோம். ஆனா ஒரு வருஷமும் ஒன்னும் கிழிச்சது கிடையாது நம்ம. சரி ஓகே, காம்ப்ரமைஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஊற்றுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா சாதிப்போம். இந்தியாவிலேயே பெண்கள் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிற ஊர் எது தெரியுமா?
எதுடா?
டோலக்பூர் தான். பிரச்சனைன்னு வந்தா ஜோட்டாபி மாட்டி வெடிச்சிருவான். நீங்க நம்பலனாலும் அதான் நஷ்டம். நான் ரொம்ப சேடா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் எங்க அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா அன்னை சொல்றா நீங்க என்ன தத்து எடுத்தீங்க ஆமேன்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, சேச்சா நாங்க உன்னை தத்துலாம் எடுக்கல, நீ போடுற ஆட்டத்துக்கு உன்னை தத்து தான் கொடுக்க போறோம், சீக்கிரம் புத்தி படுக்கை கட்டுன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது யாருமா சரியா வேகாத டைனோசர் முட்டை மாதிரி? அது என் பொண்ணுங்க. ஏம்மா இதெல்லாம் ஒரு பொண்ணாம்மா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
கிறிஸ்மஸ்க்கு எதிர் வீட்டு பரிமளாக்கா பிரியாணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. யாராவது வீட்டுக்கு வந்தா போதுமே, உடனே என்னை ரூம்ல போட்டு அடைச்சிருவாங்க. பாரு எவ்வளவு புலம்புறாரு, கண்டுக்கிறானு. கே தகப்பா திறந்து விடுறா, பிரியாணி ஸ்மெல்லு ஹெவியா வருதுடா.
ஐயோ, அடிக்கடி இந்த லேப்டாப் ஒன்று ஓபன் பண்ணி வச்சுக்கிறானுங்க. ஆனா என்ன பண்றானுங்கன்னு தெரிய மாட்டுதே. ஏதோ சின்சியரா வேலை செய்யற மாதிரி நடிப்பானுங்க. ஆனா கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் இவனுக்கு லட்சணம் என்னன்னு. டேய், உண்மையில நீ வேலை செய்யறா? என்னடா யாருக்கும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆடா பாயிலா, உங்களை பார்த்து ஏதோ சின்சியரா வேலை செய்யறலாம் நினைச்சிட்டு இருந்தோமே. டே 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 நடிக்காதடா, வண்டவளம் தண்டவளம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணு, ஆ, நல்ல மெசேஜ் பண்ணுங்க. இந்த லட்சத்துல நீங்க தான் நல்ல வேலை செய்யறேன்னு பில்டப் போற. டேய், பக்கத்துல பிஸ்கெட் வரியா? ஏன்னா இன்னைக்கு செய்யற வேலைக்கு உங்களுக்கு பிஸ்கெட்டு ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வேற. என்னமோ பண்றீங்க போங்க. மாமி மாமி, நக்கி நக்கி தொடக்கீங்களே, அவ்வளோ டேஸ்டாவா இருக்குதே. மாமி உங்களை தான். எனக்கும் கொஞ்சம் தாங்க மாமி, நானும் நக்கி பார்க்குறேன் எவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு பார்ப்போம். என்ன மட்டும் இவனுங்க இங்க தனியா விட்டுட்டு இவனுக்கு மட்டும் இங்கே போறானுங்க வரானுங்க. என்னையே கூட்டிட்டு போனா நல்லா இருக்கும். வீட்டுல எங்கேயோ போர் அடிக்குது, வருவானுங்களோ வரமாட்டானுங்களோ. ஆ ஏன்டா வா, அடேங்கப்பா வந்துட்டான்டா. எவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு வெயிட் பண்ணுது? டேய், உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு மேலே போயிட்டு இருக்க. டேய் கீழே போடா, உங்களுக்கு தானே நான் வெயிட் பண்ணேன். நான் பேசுறது காதலே வாங்காம போயிட்டு இருக்கான் பாத்தேவா. இதோ ஒரு ஆன்ட்டி வந்து ரொம்ப இருக்கு, அதான் பார்க்க போறான். உனக்காக நான் வெயிட் பண்ணேன் பாரு, போடா. நான் உனக்கு ஃபீவர்னு சொல்லி தானே ஸ்கூலுக்கு லீவ் போட்டேன். நான் போய் ஊசி போட்டு வந்துடலாம். இஷ்டமில்லா இஷ்டமில்லா, எனக்கு ஹாஸ்பிட்டல் வர இஷ்டமில்லா. ஒழுங்கா மூடிட்டு ஸ்கூலுக்கு போயிடு. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாம் என்ன இப்படி முறைச்சு பாக்குறீங்க? சிக்கன் குழம்பு இன்னைக்கு கொஞ்சம் டேஸ்டா இருந்ததுன்னு ஒரு ரெண்டு குண்டா சோறு காலி பண்ணிட்டேன். அது ஒரு குத்தமா? சரி ஓகே, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. எல்லாம் வீட்டு பிள்ளையா நினைச்சு நான் மன்னிச்சு விட்டுருந்தோம்.
அப்படியே நறுக்குன்னு கடிச்சு முறுக்கு மாதிரி சாப்பிட்ருமா? வேணாம், அப்புறம் நடக்கிறதுக்கு கால் இருக்காது.
டேய், என் லைஃப் இப்படியே போயிடுமாடா?
ஆமாடி, அப்படிதான் போவும். புடிச்ச வாழை இல்லைன்னா பாத்தாள கிணத்துல போய் விழு. தூங்கி இருப்பனை எழுப்பிட்டு லைஃப் அப்படியே போகுமா, youtube நடிக்குமான்ட்டு. பாரதீஸ்
மீனின் சமாஸ்தானமே, கிழங்கா மீனின் கிளை தலைவரே வணக்கம். ரெண்டு மீன் இருந்தா போடுறது.
காலையில எழுப்பி சாவு வெடிக்கிறானுங்க தூங்க விடாம. அப்படியே கொஞ்ச நேரம் தூங்குவோம். இப்ப ஒருத்தருக்கு அந்த தொடப்பக்கிட்ட வரும். அம்மா மம்மியே, நானும் தூங்கல, சும்மாதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னெல்லாமோ சாதிக்கலாம்னு நினைச்சேன். நாம சாதிச்சதை விட நம்மள ஆண்டவன் சோதிச்சதுதான் அதிகமா ஆயிப்போச்சு இந்த வருஷம். எவ்வளவு அவமானம், கேவலம், துன்பம், துயரம், துக்கம். ஐயோ, நினைச்சு பார்த்தாலே கொடூரமா இருக்குது. ச்சீ. ஏப்பா, அடுத்த நியூ இயர் வந்துருச்சுப்பா. என்னது நியூ இயர் வந்துருச்சா? உட போறாரே. என்ன வந்தாலும் என் வாழ்க்கை மறப்போறது இல்ல. இதே தான். எல்லாரும் நியூ இயரை வச்சு பிளான் பண்றானுங்க. ஆனா நியூ இயர் நம்மளை வச்சு என்ன பிளான் பண்ணுதுன்னு தெரியலையே.